வணக்கம் நண்பர்களே. தத்துவம், ஆன்மீகம், கலை எதுவாக இருந்தாலும் ரொம்ப அப்டிராக்டாக, அதாவது உயர்தளத்தில் புரிந்து கொள்ள சிரமமாக இருந்ததுன்னா அதனால் எந்த பயனும் கிடையாது. அப்படியே அது காற்றுல கரைந்து காணாமல் போயிடும். அதனால் ஏதாவது நடைமுறை வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம பலரும் பார்த்திங்கன்னா how to guides தான் விரும்புகிறோம். எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது, எப்படி நமக்கு பிடித்த வேலையை கண்டடைவது, எப்படி நமக்கு பிடித்த பெண்ணை தேடி கண்டடைவது, what ever it is, எப்படி ஆங்கிலம் கற்றுக்கொள்வது, ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொடுத்தோம்னா அது ரொம்ப எளிதாக இருக்கும்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் நான் சொல்வது என்னென்னா, நீங்கள் அதை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுமான்னு பாருங்கள். அதுதான் சிறந்த வழிமுறை. ஏன்னா நம்ம ஒவ்வொருவருமே தனி மனிதர்கள். நம்ம ஒவ்வொருவருடைய அறிவு, அனுபவம், பின்புலம், தேடல், தேவை, புரிதல் திறன், நேரம், இதெல்லாமே வேறுபடும். ஒருவரால் வேகமாக புரிந்து கொள்ள முடியும், ஒருவரால் மெதுவாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ how to கைடுங்கிறது எல்லோருக்கும் பயன்படாது. நாமளுக்கு தேவையானதை நாம் உருவாக்கி கொள்ளணும். எனினும் அதற்கு சில உதவிகள், வழிகாட்டுதல்கள்லாம் தேவைப்படும். அதன் அடிப்படையில் இந்த தொடரை உருவாக்க இருக்கேன், செயல்முறை ஞானம்ன்ட்டு. இது ஒரு அப்ளைடு சயின்ஸ் போல். இப்போ மற்றதெல்லாமே அறிவியல் பூர்வமாக நீங்கள் அறிந்து கொள்ள உதவும். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆன வழிமுறைகளை இதில் பார்க்கலாம். இதில் நான் சில அடிப்படைகளை மற்றும் இந்த காணொலியில் விரிவாக பேசணும்னு நினைக்கிறேன். ஒன்று மொழி ரொம்ப முக்கியம். மொழி இல்லாமல் நம்மளை நாம் புரிந்து கொள்ள முடியாது, நாம் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் முடியாது. அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு மொழியை நீங்கள் நுட்பமாக கவனிக்கிறீங்களோ, புரிந்து கொள்கிறீங்களோ, பயிற்சி செய்கிறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா, பல கோணங்களில் சிந்தியுங்கள். அதாவது வெறுமன வார்த்தைகளை மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்காம, இந்த படத்தை பாருங்க, அதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்குது. ஒரு காணொளி 20 நிமிஷம் இல்லை 1 மணி நேரம் ஓடுது அப்படின்னா, அந்த 1 மணி நேரத்துக்கும் முழுசாக அந்த படத்தோட தொடர்பு இருக்கா? இப்படியெல்லாம் ப்ராட் பண்ணணுமாங்க. மைண்டை வந்து நம்ம தேடின பொருளை எப்படி கண்டடைய விரும்புகிறோமோ தேடுவோம் இல்லையா, அதை போல் தேடணும். அது வந்து தன்னியல்பாக நிகழும். எல்லாரும் எதை தேடுவோம் எப்படி தேடுவோம்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு புரிந்த விதத்தில் உங்களை நீங்கள் நம்புங்க. அந்த புரிதல் வந்து உங்களுக்கு மட்டுமே உரித்தானது. ஒரு பயணம் போல இது உங்களுக்கு மட்டுமே உரித்தானது. அந்த பயணத்துக்கான பாதை தான் மொழி. பாதை இருந்ததுன்னா இன்னும் சிலர் வரலாம். அது ஒரு அழகான விஷயம். நம்மளுக்கு நம்முடைய பயணத்தோட அழகு, நம்முடைய வாழ்க்கையோட முக்கியத்துவம் தெரிவதில்லை. அதாவது இது ஒரு உங்கள் வாழ்க்கை குறிப்பை, உங்கள் வாழ்க்கை வரலாற்றை எழுதுவதற்கான பயிற்சின்னு வச்சுக்கோங்க. எப்படி உங்கள் வாழ்க்கை வரலாறு இருக்கணும்? உண்மையாக இருக்கணுமா? நேர்மையாக இருக்கணுமா? மற்றவங்களை பெருமையாக நினைக்கணுமா? மற்ற உங்கள் வாழ்க்கையை பார்த்து துக்கப்படணும், ஐயோ பாவம்னு அப்படின்னு நினைக்கணுமா? யோசிங்க. அப்போ வந்து நம்முடைய கடந்த காலத்துக்கு அத்தனை புரிதல் நம்மளுக்கு வேணும். நம்மளை நாமளே விலகி நின்று பார்க்க முடியணும். நம்மளை பற்றி நம்மளுக்கு தெரியணும். அதாவது நம்மளோட வாழ்க்கையை வரலாறு நாம் எழுதுகிறோம். அப்போ நம்மளோட பார்வையிலிருந்து நாம் எழுதணும். அப்போது இதெல்லாம் என்ன ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது மூலமாக நம்ம நிறைய கற்றுக்க முடியும். நாம் எதை வெளிப்படுத்த விரும்புகிறோம், எதை மறைக்க விரும்புகிறோம், எதை க்ளோரிஃபை பண்ணுறோம், அதாவது ரொம்ப மிகைப்படுத்தி புகழ் செறிவு மிக்கதாக்கி அந்த போல் நம்ம எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கிறோம் பாருங்கள். நம்ம எல்லோருக்குமே வந்து ஒரு கதை சொல்லும் திறன் இருக்குன்னு. ஒரு விதத்தில் நாம் என்பது நம்மை பற்றி நாம் சொல்லிக்கொள்ளும் கதை தான். நான் ரொம்ப பாவம், என்ன அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது, என்ன அளவுக்கு அறிவாளி யாருமே கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நாமளே சொல்லிக்கொள்ளவே மாட்டோம். நமக்கு கொஞ்சம் கூச்சம். ஸோ அதனால தான் இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். நான் பலருக்கும் இதெல்லாம் ஒரு மாதிரி அனீசியாக இருக்கும் தொடக்கத்தில். பட் இது ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இப்போது நம்முடைய உடலை குறித்த புரிதல் நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? நம்மளுக்கு உடலில் வந்து எந்த பகுதி வலி இருக்குது, எந்த பகுதியில் சொறி இருக்குது, இதெல்லாம் தெரியணும் நம்மளுக்கு. அதே போல் தான் நம்முடைய மனதை பற்றியும் நம்ம தெரியணும். இது ஒரு அழகான விஷயம். இது நான் நிறைய பேர் என்னை பற்றி தெரிந்து கொள்வதில், என்னுடைய சிந்தனை முறை இதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கவர்ந்திருக்கக்கூடும். அப்போது என்னை வந்து நான் செதுக்கி கொண்டது வந்து எழுத்தின் மூலமாகத்தான். அதனால தான் சொல்கிறேன், மொழி ரொம்ப முக்கியம். மொழியை வந்து செறிவாக்குவதற்கு எழுத்து ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளவு குறைவாக இருந்தாலும் இன்னும் செறிவுபடுத்திக்கலாம். அதுதான் சொன்னேன், இதெல்லாம் நாம தான் முயற்சி செய்யணும். இதெல்லாம் நம்ம ஆர்வம் காட்டினாலே வாழ்க்கை சுவாரஸ்யம் மிக்கதாகிடும். ஸோ அதெல்லாம் தான் இந்த செயல்முறை ஞானத்தில் பார்க்கலாம். தினசரி வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுவது. இது ப்ராபப்ளி இதுக்கு நான் கமெண்ட்டுகளை அனுமதிக்கலாமான்னு பார்க்குறேன். ஸோ இது நான் சொல்கிறேன் இல்லையா, இது வந்து ஒரு நிறைய கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா சில கமெண்ட்டுகள் வந்து என்னுடைய மனதை உடனே சஞ்சலப்படுத்தும். இப்போ அதையெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு புரிதல் இருக்கணும். அப்போ தான் நம்மளை நாம் சேஃப்கார்ட் பண்ணிக்க முடியும். நாம் கவனமாக இருப்போம். நம்மளை குறித்த புரிதல் மற்றவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்களும் கவனமாக இருப்பாங்க. இதெல்லாமே நம்மளுக்கு வேண்டும். இந்த புரிதல் நம்மளை குறித்த புரிதல் இல்லாததுனால தான் நம்ம பலர் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். நாம் நினைக்கிறோம் ஒவ்வொருவரும் மற்றவங்க கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கிட்டா என்ன, ஏன் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறோம். நம்மளை பற்றி நாம் நினைக்கவே மாட்டேங்கிறோம். நம்முடைய கவனத்தை மற்றவரிடமிருந்து திருப்பி நம்மை நோக்கி திருப்பிக்கணும். அதுதான் இந்த படத்தில் காட்டுறேன். இந்த செயல்முறை ஞானத்தில் நான் சொல்வது என்னென்னா, சில விஷயங்கள் ஏற்கனவே சொன்ன மொழி ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அதற்கு எழுத்து ரொம்ப முக்கியம். சரி, எழுத தெரியல அப்படின்னா நீங்கள் பேச்சு மொழியை எழுத்து மொழி மாதிரி பேசுங்க. அதாவது பேச்சு மொழியை செறிவுபடுத்துங்க, பதிவு செய்யுங்க. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து அதை விலகி நின்று பார்க்கணும். ஏன்னா எழுத்துன்னா நம்மளே திருப்பி வாசிக்க முடியும். நம்ம சில சமயம் ஒரு ஒரு ஆர்வ கோளாறுல நிறைய எழுதிருவோம். நம்மளுக்கே அப்புறம் கொஞ்ச நேரம் படித்து பார்த்தா, ச்சே இதை போய் எழுதணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி தான் நம்மளை நாம் கடந்து வர முடியும். அதை போல தான் நீங்கள் பேச்சில் வெளிப்படுத்தும் போது எப்படி பேசுகிறீங்க, என்ன தொனியில் பேசுகிறீங்க, அதெல்லாம் சங்கோஜமாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து நம்மளோட குரலை நம்மளால் கேட்கவே முடியாது, சகிக்காது. ஆனால் அதெல்லாம் கடந்து வரணும். அப்படி தான் நாம் வளர முடியும். அதுதான் சொல்கிறார் இல்லையா, நீங்கள் இது செயல்முறை ஞானம்னா வாழ்க்கையில் பயன்படுத்தணும். நாம் அப்படியே கூச்சப்பட்டு சங்கோஜப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா நடக்காது. எங்கேயாவது தொடங்கணும். அட்லீஸ்ட் இதெல்லாம் கேட்கும்போதே உங்களை பற்றின புரிதல் உங்களுக்கு வரும். ஆமா, நம்மளுக்கு நம்ம குரலை கேட்குற சங்கோஜமாக இருக்குது, எப்படி நான் எழுதுறது, எனக்கு இங்கிலீஷ் நல்லா வரும், இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு மனசில் தோணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது செம்மையாகிக்கிட்டே வரும். இடைய வலைத்தளத்தில் நிறைய எழுதியிருக்கேன் எழுத்தை பற்றி. குறிப்பாக எழுத்து எனும் மீட்சின்னு நினைக்கிறேன். அது ஒரு தொடராகவே எழுதியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேண்டசி எழுத்தெல்லாம் விரும்புகிறோம். அப்படி கிடையாது. எழுத்தை வந்து நம்மளை வாழ்க்கையை வைத்து எழுதணும் அப்படின்னா அது ஒரு நேர்மை இருக்கும், ஒரு அழகு இருக்கும். அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம எழுதுறது முதல்ல நம்மளுக்கு பயன்படணும். நம்மளை க்ளோரிஃபை பண்ணி புகழ்மிக்கதாக எழுதி அதனால் எந்த பயனும் இல்லை. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து நோட்டு புத்தகத்தில் எழுதலாம், ஒரு மின்னஞ்சல்லே நீங்களே எழுதிக்கலாம், உங்களுக்கு நீங்களே அனுப்பிக்கலாம், இல்லை பிளாக்ல எழுதலாம். இதெல்லாமே நீங்கள் தான் முடிவு செய்யணும். திருப்பியும் இதெல்லாம் சாய்ஸஸ். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் நம்மளை டிஸ்கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் எந்த அளவு கம்ஃபர்ட்டோ அதை மாத்திரம் பப்ளிக்கில் வைங்க. அதெல்லாம் இதெல்லாம் புரியணும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம போடுறத வந்து 20-30 வருஷம் கழித்து கூட யாராவது ஒருத்தர் ரெஃபர் பண்ண முடியும். அப்போ வந்து நம்ம அதை பற்றின புரிதல் இருக்கணும், அதை பற்றின பக்குவம் இருக்கணும். அப்போ வந்து நம்முடைய பார்வை வேறாக இருக்கும், வாழ்க்கை முறை வேறாக இருக்கும். அதையெல்லாம் கவனிக்கணும் நாம். ஸோ இதையெல்லாம் நாம் முயற்சி செஞ்சு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு புரிதல் வரும். பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. அதனால தான் இது செயல்முறை ஞானம்னு சொல்கிறேன். ஏன்னா இது முயற்சி செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே நிறைய புரிதல் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு கிடைக்கும் ஞானம்.
இதில் பல வழிமுறைகள் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து சில தியான வழிமுறைகளை சொல்லியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனதுக்கு செய்யப்படும் பயிற்சி, மனதை அமைதிப்படுத்துவதற்கு, ஒரு ஒரு தெளிவை தருவதற்கு உதவும். அது ஒரு ஆறுதலை தரும் பலவும். பட்டு ஆறுதல் மட்டும் பத்தாது. அதான் நான் எப்போதுமே சொல்வது, நம்ம சாமி சிலைக்கு முன்னாடி கண் மூடி மெய் மறந்து அழுதாலே பெரும் நிம்மதி கிடைக்கும். நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் விரும்புவோம். வார்த்தைப்படுத்துவதை காட்டிலும் யாராவது தோளை சாஞ்சு அழுதா போதும், யாராவது ஆறுதலாக இருந்தாலே போதும், நம்மளுக்கு பலரும் ஆறுதலாக உணர்வோம். பட் ஆறுதல் மட்டும் பத்தாது. அந்த ஆறுதலுக்கு அப்புறம் என்ன நிகழுது அதை நாம் புரிஞ்சிக்கும் போது தான் அதுலேருந்து முழுமையாக நாம் மீண்டு வருவோம். அதே தவறு திருப்பியும் செய்ய மாட்டோம் அட்லீஸ்ட்டு. அதனால தான் சொல்கிறேன் நான், நீங்கள் அதை புரிந்து கொள்வதற்கு எதையாவது ஒரு விதத்தில் வெளிப்படுத்தணும். அதை மனசுக்குள்ளேயே ஓட்டி பண்ணலாம். அது ரொம்ப சிக்கலான விஷயம். அது மாட்டிக்கொள்ளக்கூடும். அதனால் நம்முடைய பலர் மனமும் வந்து பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே நம்மளால் நிம்மதியாகவே இருக்க முடிகிறது கிடையாது. இப்போ எழுதும்போது என்ன ஆகுதுன்னா நம்முடைய சிந்தனை வந்து ஸ்லோ டவுன் ஆகும். அதை நீங்கள் எழுதும்போது நல்லா ஃபீல் பண்ணணும். உண்மையாக தான் பேப்பர் பேனா வச்சு எழுதுவது நல்லது. பட் அதே சமயம் தான் சொல்கிறேன், நம்ம ரொம்ப வெளிப்படுத்தி கொள்கிறோம் வெளிப்படையாக. அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதுனா யாராவது வாசித்தா அதெல்லாம் நீங்கள் தான் யோசிக்கணும். இதெல்லாமே நிறைய புரிதல்களை உங்களுக்கு தரும். நாம் எந்த மாதிரியான சூழலில் வாழ்கிறோம், நம்மளுக்கு ப்ரைவசிக்கு எந்த அளவு மதிப்பு இருக்குது, அது உண்மையா பொய்யா? ஏன்னா சில விஷயங்கள் நாம் மனசில் நினச்சிருப்பது ஒன்றாக இருக்கும், நிஜ வாழ்க்கையில் நடப்பது வேறொன்றாக இருக்கும். நாம் புரிதல் சரியாக இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, இதெல்லாம் தான் நம்ம கவனிக்கணும். இப்போ கவனிப்பதற்கு நல்ல வழி முக்கியமாக எழுந்து எழுத்து. அந்த எழுத்து இல்லைன்னா பேச்சு, பேச்சில் பிரச்சனை இல்லைன்னா நம்ம சலசலன்னு பேசிக்கிட்டே இருப்போம். சிலரால் பேசுவதே கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கவனித்து நம்மளுக்கு எது சரியாக வருது, தோதா வருது, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, நம்மளை புரிந்து கொள்வது, நாம் ஒரு செய்யும் செயல்கள் எல்லாவற்றின் மூலமாக நம்மளை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
இப்போ இதை எல்லாமே நீங்கள் பதிவு செய்யலாம், எழுதலாம். இப்போ நீங்கள் இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன உணர்வு எழுது, எஸ் இந்த இடம் சரி, இல்லை இந்த இடம் தப்பு. அதை வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டாவோ விவாதமாக இல்லாமல் அதை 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 நீங்கள் வந்து விரித்து செல்லுங்கள். நம்ம பலரும் வந்து கேட்டால் எதாவது நல்லா இருக்கான்னு கேட்டால் எஸ் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லுவோம். சான்ஸே இல்லை. அதற்கு மேலே நம்மளுக்கு புரிதல் இருக்க மாட்டேங்குது. நம்ம வந்து அதை புரியணும், ஏன் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, எதனால் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் கவனிச்சாலே நிறைய விஷயங்கள் புரியும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு திரைப்படம் வந்து ஒரு நண்பருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னார். அது ஓரளவு ஓகேயான படம். அப்போ அதை கேட்டபோது என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா, அந்த முதல் காட்சியில் அந்த நாயகன் வந்து வேலை தேடி பாம்பேக்கு போகும்போது அவர் சில நண்பர்களோடு அங்கே தங்குவாங்க. அப்போது இவர் அது அனுபவம் இவருக்கு இருக்குது. அந்த லொக்கேஷனு, அந்த இடம், அந்த அங்கே சாமான்கள் அடுக்கப்பட்டிருந்த விதம், அவர்கள் வாழ்க்கை முறையெல்லாம் இவருக்கு நாஸ்டாலஜியாவை கிளறி இருக்குது. ஸோ அதனால் அந்த படம் பிடிச்சிருக்கு, நல்ல படம் அப்படின்னாரு. ஸோ ஒன்று பிடிச்சிருக்குன்னா அது பல காரணங்கள் இருக்கலாம். சில விஷயங்கள் எதனால் பிடிக்குதுன்னே சொல்ல முடியாது. அதெல்லாம் தான் ஒரு சுவாரஸ்யத்தை தரும். ஏன்னா நம்ம எந்த அளவு அறிந்து கொள்கிறோமோ, நம்மளை புரிந்து கொள்கிறோமோ அந்த அளவு நல்லது. பட் எல்லாவற்றையும் நம்மால் அறிந்து கொள்ளவும் முடியாது. அப்போது அந்த மொழியை நம்ம பயன்படுத்தும் போது தான் மொழியை கடந்தவற்றை நம்மால் உணர முடியும். மொழியை நாம் பயன்படுத்தவே இல்லைன்னா நம்மால் மௌனத்தை உணரவே முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளோ நம்மால் வெளிப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அளவு நம்மளை உடைக்கணும். ஏன்னா மொழி வந்து உடைக்கும் மனசை. ஏன்னா மொழியால் வெளிப்படுத்தணும்னா அது வார்த்தையாக்கணும் இல்லையா? அந்த நம்ம உணர்ச்சிகளால் கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தோம்னா பேச முடியாது. அப்போ அந்த உணர்ச்சிகள் அடங்கணும். அப்போது நாம் என்ன உணர்ந்தோங்கிற ஒரு புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். அதை வந்து நம்ம பொறுமையாக நிதானமாக வார்த்தைகளாக வெளிப்படுத்தணும். நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். இப்போ நான் திருப்பியும் சொல்வதுன்னா, நான் இதெல்லாம் முயற்சித்து பாருங்க. இப்போ இந்த படத்தில் பல நுட்பங்கள் இருக்குது. இதில் கவனிங்க பொறுமையாக, இது என்ன சொல்ல வருது, உங்களுக்கு என்ன புரியுது, அது திருப்பி திருப்பி கவனிச்சிங்கன்னாலும் உங்களுக்கு அது புரிதல் மாறும். நம்ம பல விஷயங்கள் என்னென்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறோம். இல்லை, அதாவது ஒரு தெரிஞ்ச விஷயத்தையும் வேறு கோணங்களில் பார்க்கணும், அதுதான் முக்கியம்.
இப்போ இவ்வளோ மனிதர்கள் இருக்கோம். அது ஏன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருவரும் வாழ்க்கையை பார்க்கும் விதம், புரிந்து கொள்ளும் விதம் வந்து நமக்கு மட்டுமே ஆனது, மிகவும் தனித்துவமானது. அது சரியா தவறாங்கிறது ரெண்டாவது பட்சம். பட் அந்த தனித்துவத்தை நாம் புரிந்து கொள்ளணும். இப்போ அதான் சொல்ல வர, திருப்பி திருப்பி சொல்வது என்னென்னா, இதையெல்லாம் வெறும் அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டால் பத்தாது, நடைமுறையில் செயல்படுத்தணும். அதே சமயம் செயல்படுத்தும் போது சில வித்தியாசமான வழிமுறைகள் வரும். அதெல்லாம் இதெல்லாமே நீங்கள் கவனிக்கணும். சிலர் அதை வந்து கேள்வி கேட்காம செய்வோம், சிலர் வந்து அதுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ மனசு முரண்டு பிடிக்குது. இதையெல்லாம் பற்றி பேசுவோம். இது நிறைய பேச பேச நிறைய புது விதமான திட்டங்கள் உருவாகுது. ஏன்னா பலருக்கும் நடைமுறை சார்ந்த உதவி தான் தேவைப்படுது, புரிதல்கள் தான் தேவைப்படுது. பட் அது நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்ன அப்படின்னா, இதில் வந்து உங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் தான் செயல்படுத்தணும். நான் சொல்லிடுவேன் அரை மணி நேரத்தில் பல விஷயங்களை. இப்போது அதற்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எவ்வளவு முயற்சி போடுறீங்க, அதெல்லாம் தான் முக்கியம். ஸோ இதன் தொடக்கமாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ஜேர்னல் ரெடி பண்ணுங்க, ஒரு நோட் புக்கை. அது வந்து உங்களோட ஒரு வாழ்க்கை துணைவன் போல் உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களோட வரப்போகுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது அது எப்படிப்பட்ட ஜேர்னலாக இருக்கும், அதை பற்றி கற்பனை பண்ணுங்க. அதில் நீங்கள் வரையலாம், எழுதலாம், நிறைய வித்தியாசமான பயிற்சிகள் இருக்கும். அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த பேச்சுக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை எல்லாமே நீங்கள் அதில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். அது நிறைய சுவாரஸ்யமூட்டும் விஷயங்கள் அதில் ஆட் பண்ணலாம். அப்போது அதற்கேற்றாற்போல் முடிவு செய்யுங்க. இப்போ அதை முடிவு செய்கிறீங்கங்கும்போது என்னென்ன மாதிரிலாம் யோசிக்கிறீங்க பாருங்கள். அழகை கவனிக்கிறீங்களா? அது நீடித்து நிலைக்கணும்னு கவனிக்கிறீங்களா? இல்லை எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்கள். மனசு வெவ்வேறு விதங்களில் செயல்படும். அதே சமயம் அதெல்லாம் உங்களுடைய வசதி, தேவை, இதையெல்லாம் பொறுத்து நீங்கள் பல்வேறு விதங்களில் நீங்கள் முடிவெடுப்பீங்க. அதெல்லாமே கவனியுங்க.
இதையெல்லாம் எழுதுங்க. ஏன்னா வார்த்தைப்படுத்தும் போது தான் தெளிவான புரிதல் உருவாகும். ஏன்னா மனசு மாறும். சில சமயம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஒரு இயல்பு வந்து என்னன்னா, ஒரு கண்டென்ட் முக்கியம் கிடையாது. யாரும் இது இது நம்மளோட வரப்போகுதுங்கும்போது நாம் என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஒரு சீப்பான நோட்டு போகணும்னு தோணுச்சுன்னா தப்பில்லை. ஏன்னா ஒரு முயற்சி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் அப்புறமா வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். உங்களுடைய தேர்வு இது, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய முடிவு. பல விதங்களில் மனம் விதவிதமாக செயல்படும். க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுங்க. நம்முடைய இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது தான் நம்ம மனம் விரிவடையும். அப்போது தான் நம்முடைய எல்லைகளும் நம்மளுக்கு தெரிய வரும். நம்ம நல்லா வரைவோம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் வரைய தொடங்கினா தான் நம்மளுக்கு தெரியும் அது எந்தளவு உண்மைன்ட்டு. நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதை எழுதும் போது இல்லை யார்கிட்டயாவது பேசும்போது தான் நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ குழப்பங்கள் இருக்குன்ட்டு. நான் எவ்வளோ அதே சமயம் எவ்வளோ தெளிவு இருக்குன்னு தெரியும். சில சமயம் பல மற்றவர்களுக்கு உதவும் போது நம்முடைய மனம் ரொம்ப தெளிவாக செயல்படும். இதெல்லாமே நீங்கள் கவனிக்க முடியும். அதுதான் சொல்கிறேன், இது வந்து கற்றுக்கொள்வது, மற்றவற்றிலேருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதை பற்றின குறிப்புகளை கூட இந்த ஜேர்னல் எழுதலாம். It's up to you. இந்த ஜேர்னல் முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு ஜேர்னல் வாங்கிக்கலாம். திருப்பி நான் தான் சொல்ல வரேன், இதில் பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் யோசிக்க யோசிக்க எவ்வளோ குழப்பங்கள் வருது. ஒரு சாதாரண விஷயத்துக்கு நாம் எவ்வளோ குழம்புறோம். இல்லை சில பேர் எந்த கேள்வியுமே இல்லாமல் முடிவெடுக்க முடியும். நிறைய நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அதான் இப்போது செயல்முறைங்கும்போது நம்ம வேறு காணொலிகளில் பேசினதையும் நம்ம அப்ளை பண்ணுவோம் இங்கே. பட் நான் அதோட நுழைவியல் நுட்பங்கள் எல்லாவற்றையும் விளக்கிறேன். சில இடங்களில் விளக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து நீங்களுடைய ஆழ்மனம் புரிந்து கொள்ளணும், கண்டு கொள்ளணும். அதான் சொல்ல இல்லையா, இது வந்து பல்வேறு விதங்களில் ஒரு பயிற்சியாக இருக்கும். சிலவற்றை நீங்கள் சிந்திக்க வேண்டியது இருக்கும், சிலவற்றை நம்ப வேண்டியது இருக்கும். ஸோ எனக்கும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு முயற்சியாக இருக்க போகுது இது.
இதில் ஒரு பயிற்சின்னு தான் சொல்லுவேன் நான். நீங்கள் எந்த அளவு ஈடுபடுறீங்களோ அந்த அளவு நீங்கள் தான் புரிந்து கொள்ள போகிறீங்க. இல்லை சரி தவறுலாம் எதுவுமே கிடையாது. இது பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. நான் முதல்ல சொன்ன அடிப்படைகளை புரிஞ்சுக்கோங்க. மொழி ரொம்ப முக்கியம். அது எழுத்தாக இருந்தாக நல்லது, இல்லாட்டி பேச்சு மொழியாக கூட இருக்கலாம். ஆனால் அது தரமானதாக இருக்கட்டும். அது நீங்களே கவனித்து புரிஞ்சுக்கோங்க. அது அதான் ஏன்னா இந்த திருப்பியும் இங்கே முக்கியமான விஷயம் இது வந்து நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்க, புரிந்து கொள்கிறீங்கிறது தான், மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறீங்கிறது கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் குறிப்புகள்லாம் எடுத்தேன்னா நான் ரொம்ப க்ரியேட்டிவாக தான் பண்ணுவேன். நான் படங்கள் போட்டு வெவ்வேறு வண்ண பேனாக்களை பயன்படுத்துவேன். நோட்டு அழகாக இருக்கணும். நிறைய நான் நோட்டு புத்தகங்கள் பேனாவெல்லாம் கலெக்ட் பண்ணுவேன். ஸோ அதுவே வந்து நமக்கு எழுதணுங்கிற ஆசையை தூண்டும். ஆனால் இப்போ எழுதுவது எல்லாமே நான் நேரடியாக இணையத்தில் தான். ஸோ இதை நான் சொல்ல வரேன் இல்லையா, அது எல்லாமே நிறைய சுவாரஸ்யமான புரிதல்களை தரும். கவனிங்க, அதெல்லாம் அழகானதாக மாற்றுங்க, அது முக்கியம். அதாவது மொழி அழகு என்பது மொழியை கடந்தது. நம்மளோட பெஸ்ட்டு எதுவாக இருக்கும், அதில் கூச்சப்படவே தேவை கிடையாது. சரி, இது வந்து நம்மளை நாம் அறிந்து கொள்வது, நாம் வெவ்வேறு மனிதர்களுடைய பார்த்து சிந்திக்க தொடங்கினா தான் நமக்கு புரிதலே வரும், இப்படி கூட பண்ணலாமா அப்படின்னு எல்லாம். பட் நான் அதான் சொல்ல வரேன் இல்லையா, அது இல்லாமல் நம்மளுக்கு உங்களுக்குள்ளே கவனிங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒரு முறை தான் வாழ முடியும். அந்த சரியாக வாழ்கிறத நாம தான் பண்ணணும். அது ஒரு ஜாலியான ஒரு முயற்சியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். சீரியஸாக இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அந்த கோணத்தில் இதை பாருங்கள். இது எனக்கே நிறைய சுவாரஸ்யமாக இருக்குது சிந்திக்கும்போது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம் இதை.
இதை கொஞ்சம் யோசித்து நான் அடுத்த பகுதியில் வெளியிடுறேன். பட் நான் மீண்டும் சொல்வது போல் நீங்கள் தான் வந்து பங்களிக்கணும். இது நீங்கள் வந்து வெறுமன மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்காமல் ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்படுத்தணும். அது நம்முடைய மன அழுத்தத்தை குறைக்க உதவும், பல விதங்களில் அது பயனளிக்கும். அது உங்களுக்கு அனுபவபூர்வமாக நீங்கள் உணர முடியும். அதுதான் நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு ஜேர்னலாக போட்டு உங்களுடைய புரிதல்களையும் நீங்கள் எழுதி, ஈவன் நீங்கள் வந்து உங்கள் சும்மா ஒரு சுவாரஸ்யத்துக்காக வந்து நீங்கள் உங்கள் மெடிக்கல் ரெக்கார்டையும் எடுத்து பாருங்கள். இது நம்ம எப்படி கொண்டு போகுதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு பிபி குறையும் நான் சொல்கிறேன். அப்புறம் நான் அந்த வாய்ஸை நீங்கள் கேட்கும்போதே நிறைய உங்களுக்கு நுட்பங்கள் பிடிபடும். இதெல்லாமே வந்து நம்மளுக்கு தெரியாது. நான் சொல்வது எல்லாமே எனர்ஜெட்டிக்கலி நிகழும். நான் எப்பவுமே என்ன சொல்வதுன்னா, முதல் மாற்றம் எனர்ஜியில் நிகழும், அடுத்து நம்முடைய மனதில் நிகழும், சிந்தனையில், அதுக்கப்புறம் தான் உடலில். அது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா பல எனர்ஜி, பல விதமான எனர்ஜிகள் சிதறி கிடக்கும். அதில் வந்து நம்முடைய மனசுக்கு சிலது மட்டும்தான் கேட்சியாக பிடித்தமானதாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, இந்த காணொலி கேட்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு இல்லையா? இப்போ அது என்ன, அது பிடிச்சிருக்குங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கணும். அதை அந்த அந்த புரிந்து கொள்ளும் போதே உண்மையானது பொய்யானதுங்கிற பிரிவு வரும் நம்மளுக்கு. அந்த ஆழ் மனதுக்கு தெரியும். அது உண்மையானது பொய்யானதுங்கிற காட்டிலும் நம்மளுக்கு எது சரியானதுங்கிறதும் புரிய வரும். இப்போ அழகுன்னா நம்மளுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒரு நோட்டு புத்தகம் வடிவில் நீங்கள் அதை வெளிப்படுத்த தொடங்கும் போது அதை பற்றின புரிதல் உங்களுக்கு ஒரு தெளிவடையும். அதுதான் வாழ்க்கைங்கிறது. அதுதான் அந்த தெளிவுங்கிறது உருவாகணும். அது அறுதியாகவும் இருக்கணும், ஆழமானதாகவும் இருக்கணும், நிலைத்தும் இருக்கணும். அதனால தான் நம்ம ஆறுதல் தவிர அறிவும் வேண்டும். அதெல்லாமே நம்ம வாழ்க்கைக்கும் பயன்படும் விதத்தில் இருக்கணும். ஸோ இதை தொடர்ந்து பார்க்கலாம். இது ஒரு இன்னொரு தொடராக இருக்கட்டும், ஒரு புதிய தொடக்கமாக இருக்கட்டும் நம்ம எல்லோருக்குமே. நன்றி.